Chandrasekar அவர்களுக்கு நிறைய வேலை இருக்கு. அவர் ஒரு கடற்தொழில் அமைச்சர். அப்ப அப்ப இலங்கை தீவை சுத்தி நிறைய கடல் இருக்கு. அந்த கடல்ல போய் வேலையை செய்யும். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் வந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார். அந்த நத்தார் பாப்பா போல நிவாரணங்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்குது, வாக்குறுதிகளை
உருவ கேலிக்கோ இது மற்றொரு கேலிகளுக்குள்ளான சந்திரசேகரன் அவர்களே மிகவும் மனநொந்த வகையில் ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார்.
சொல்லுவார்கள். ஆனா பாராளுமன்றத்துக்கு வந்துட்டு ஆட்சியை பிடிக்கக்கூடிய வேலைகளும் செய்வார்கள். தாய் தந்தை இழுத்து கதைப்பது, உறவுக்காரர்கள் இழுத்து கதைப்பது, கூட இளங்குமரன் அவர்களை ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு விடயம். அநாகரிகமாக நடந்து கொள்பவர்கள் மக்களை எவ்வாறு பாதுகாக்க போகிறார்கள்?
குறிப்பிடும் போது நாங்கள் ஆலோசனை தரும் எல்லாம் வந்து ஏப்ரல் மாதத்தை மையப்படுத்தி தான் அமைஞ்சிருக்கு. இதை வணக்கம்.
வணக்கம் வினோயன், என்ன நடக்கு இலங்கையில? என்ன நடக்கு?
இலங்கை தேசத்துல நேற்றைய தினம் யாழ் மாநகர சபை ஒன்று கூடி ஒரு தீர்மானம் ஒன்று எட்டப்பட்டிருக்கு.
யாழ் பிரதிமேயர் தயாளன் அவர்கள், இம்மானுவேல் தயாளன் அவர்கள் வந்து முன்வைத்திருக்கார்.
ஒரு பிரேரணை முன்பதிருக்காரு. என்ன
எது தொடர்பான பார்த்தாலும் இந்த பழைய பூங்கா, இந்த பழைய பூங்காவில் வந்து எந்த ஒரு கட்டடமும் கட்டப்படக்கூடாது என்ற விடயத்தை முன்வைத்து தான் இது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம் கட்டடம் என்ன கட்டடம் கட்ட இருந்தாங்க?
உள்ளக அரங்கு ஒன்று கட்டுவதற்காக திணித்த வேளையில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. கட்டக்கூடாது, அங்கே இருக்கிற மரங்கள் வந்து இங்கு உலகத்தில் வாழும் மனிதர்களை விட பழமையான மனித மரங்கள் என்ற அடிப்படையில் வந்து அது வந்து இயற்கையாக பேணப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்துக்கு பொல்யூஷன் அதிகமாக காணப்படுகிறது தானே, அப்ப இதுக்கு கட்டாயமாக இயற்கையை அழிக்கக்கூடாது என்ற ரீதியில் நிறைய கருத்துக்கள் முன்வைத்து வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது.
நிச்சயமா மோயின் அந்த ம் நிச்சயமா பொல்யூஷன் தாண்டி மோயின் நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயம் நிறைய பறவைகள், ஒரு பறவைகள் சரணாலயம் ஒன்று அது அந்த பகுதி காணப்படுது பார்த்தீங்களா,
இருந்தது, ஒரு காலத்தில் இருந்தது, இப்பொழுது அது பெரும்பாலும் அழிக்கப்பட்டிருந்தது. அப்ப இது இருக்கிறத காப்பாற்றணும் என்று ஒரு வழக்கு தொடக்கப்பட்டிருக்கிறது.
குறைக்கப்பட்டு
அப்ப இது ஒரு புறம் இருக்க வந்து இந்த தீர்மானம் முன்வைக்கப்படும் போது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் வந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள்.
அதாவது வந்து இந்த இது தொடர்பான வழக்கொன்று நிலுவையில் இருப்பதன் காரணமாக இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இதில் நாங்கள் கலந்து கொள்ள இது சரியான அமையாது என்ற காரணத்தை முன்வைத்து அவர் முன்மொழிகிறார்.
சட்டத்துக்கு மதிப்பளித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம் என்று கபிலன் அவர்கள் தெரிவித்து வெளியே நடப்பு செய்திருக்கிறார்கள்.
ம்
இவர்கள் வெளியேறினாலும் ஏனைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
நிச்சயமாக. அடுத்த வந்து மோவின் பிமல் வீரவன்ச ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார்.
ஆஹ் விமல் வீரவன்ச என்ன சொல்லியிருக்கிறார், அந்த அனுர அரசாங்கமானது வந்து அந்த நத்தார் பாப்பா போல நிவாரணங்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்குது, வாக்குறுதிகளை வழங்கி கொண்டிருக்கிறது, இது நடைமுறைக்கு சாத்தியமா என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
மேலும் இது பற்றி குறிப்பிடும்போது நத்தார் தாத்தா போலவர் அதிகப்படியான நிவாரணங்களை அறிவிச்சிருக்கார். இந்த நிவாரணங்களை எப்படி கொண்டு சேர்க்க போறாங்க? அதாவது வந்து இருபத்தையாயிரம் நிவாரணம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த இருபத்தையாயிரம் நிவாரணமுமே இன்னும் சரியாக மக்களுக்கு கொண்டு சேரப்படவில்லை, கொண்டு செல்லப்படவில்லை என்ற மாதிரி கருத்துக்கள்.
அதே நேரத்தில் அவர் இன்னொரு முக்கியமான விஷயம், இது இப்ப தெரியாது, ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் வர எல்லாருக்கும் தெரிய வரும் பெரிய ஒரு ஸ்தம்பிதம் நடைபெற போகிறது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட மாதிரி ஒரு பெரிய ஒரு போராட்டம் உருவாகலாம், மக்கள் வெடி
ஒரு பொருளாதார ஒரு பொருளாதார நெருக்கடி உருவாகும் மாதிரி குறிப்பிட்டிருக்கார். இதுல வந்து இலங்கையில எதிர்கட்சிகளை பொறுத்தளவுல ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தை முன்வச்சு பெரிய ஒரு காய்ச்சலை பிடிச்சிருக்கு ஆக்களுக்கு என்ன.
உதய இதுக்கு அடுத்ததாக அந்த உதயங்கம்பல அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், ஹரின் பெர்னாண்டோ அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
இதே மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சாத்தியப்பாடும் ஏப்ரல் மாதத்தில் இருப்பதாக எதிர்கட்சியை குறிப்பிடுறார்.
ஆகோ ஐயா, ஏப்ரல் மாதம் வந்து பாராளுமன்றத்துக்கு உட்பிரவேசிக்க போகிறார் ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு கருத்தும் பரவி வருகிறது.
அதே நேரத்தில் வந்து காமெடித்தனமா இன்னொரு விடயம் இருக்கு.
ம்
என்னென்னு பார்த்தா சயித் பிரேமதாசா அவர்கள் வந்து அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்ற கருத்து
நிச்சயமா அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான காலப்பகுதி இன்னும் நாலு வருஷம் இருக்கும்போது, ஆனா ஏன் இப்பொழுது இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தும் இருக்கு.
இப்படி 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 பல செய்திகள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனா எங்க நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம் வந்தால் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய வருகை, அவர் வந்தால் ஆட்சி கவிழ்க்கப்படுமா என்றுதான் நாங்கள் பார்க்க போறோம்.
ம் என்ற ஒரு ஒரு என்ன ஒரு கதை ஒன்று உழவுதோ அதெல்லாம் வந்து ஏப்ரல் மாதத்தை மையப்படுத்தி தான் அமைஞ்சிருக்கு.
ஏனென்றால் ஏற்கனவே
இதை தொடர்பாக கொஞ்சம் சிந்திக்க வேணும் நம்ம என்ன.
சிந்திக்கணும். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்தவுடன் இருக்கிற ஆட்சிகள் கவிழ்க்கப்பட்டு ஒரே ஒரு தேசிய பட்டியலில் உள்ள வந்து நாட்டின் ஜனாதிபதி ஜனாதிபதியானார். அதே மாதிரி மீண்டும் அவர் ஏதாவது விடயங்கள் செய்வாரா என்றுதான் இந்த அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கு.
ம் ம் இது இது தொடர்பாக இது தொடர்பாக மேலதிகமாக என்று பார்த்தோம்னா ஜனா ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்க, அதாவது வந்து ஆளும் அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்க ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தயாராக இருப்பதாக, இந்த அனர்த்த நிலைமைகளை எவ்வாறு கையாளுவது தொடர்பான ஒரு கருத்துக்களையோ ஆலோசனையை வழங்க த தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் தலதா அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். நம்ம
அது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க வந்து ஒரு ராஜதந்திரி ஆன உறவுகளை பேணுவதில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர் என்று உலக நாடுகளாலும் சரி இலங்கை தேசத்தாலும் அறிவிக்க அறியப்பட்டாலும் எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் அவர் வெற்றி கொள்ளவில்லை.
ம் ம்
மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சிறந்த ராஜதந்திரி என்று யார் என்று பார்த்தால் ரணில் விக்ரமசிங்க.
மேலும் தலதா அத்துக்கோரல குறிப்பிடும் போது, நாங்கள் ஆலோசனை தருமே தருவோமே தவிர எந்த ஒரு பதவிக்கோ நாங்கள் ஆசைப்படலை. அரசாங்கம் வழங்கும் எந்த ஒரு பதவிக்கோ சலுகைகளுக்கோ ஜனாதிபதியோ சரி ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களாகிய நாங்களும் சரி உடன்படவில்லை என்ற மாதிரி கருத்துக்கு தெரிவித்திருக்காங்க.
இப்படிதான் சொல்லுவார்கள். ஆனா பாராளுமன்றத்துக்கு வந்துட்டு ஆட்சியை பிடிக்கக்கூடிய வேலைகளும் செய்வார்கள் என்றுதான் நாங்கள் எங்களுடைய மக்கள் கருதுகிறார்கள்.
அதையும் தாண்டி அனுரா அரசாங்கம் வந்து எந்த ஒரு கட்சி அடுத்த கட்சியினரும் உள்ளிருக்க தயாராகவும் இருக்காங்களோ தெரியாது. உங்க நாங்க எங்களுக்கு தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க நாங்க தரமாட்டோம்னே சொல்றாங்க.
ஐயோ நீங்க ஒண்ணு வேணாமப்பா, நீங்க ஆட்சி செஞ்சதெல்லாம் காண சும்மா இருக்குன்னா கொஞ்ச நாளைக்கு ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்ப ஜனாதிபதி அவர்களுடைய அந்த நிவாரணங்கள் தான் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது.
ம்
இது நடைமுறை சாத்தியமா அல்லது இவ்வாறான நிவாரணங்களை அள்ளி வழங்கினால் நாட்டை மீ கட்டியெழுப்ப முடியுமா என்றுதான் அங்கு அவதானிக்கக்கூடிய விடயம். ஆனாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிறந்த ஒரு தீர் ஒரு சிறந்த ஒரு நிவாரணங்களாக இருந்தாலும் சரி, தீர் தீர்மானமாக இருந்தாலும் சரி நிறைவேற்றப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
அடுத்த மோவின் நேற்றைய தினம் manokanesan அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு செவ்வி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த செவ்வியின் போது அவர் மிகவும் மனநொந்த வகையில் ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார்.
உண்மையிலேயே வந்து இந்த அரசியல் வட்டங்களில் வந்து மற்றவர்களை உருவ கேலி செய்வது, மற்றவர்கள் விடுகின்ற பிழைகளை சுட்டி காட்டுவதற்காக அவர்களை தனிப்பட்ட ரீதியில் தாக்கி கதைப்பது, அவர்கள் தாய் தந்தை இழுத்து கதைப்பது, உறவுக்காரர்களை இழுத்து கதைப்பது, இவ்வாறான விடயங்கள் வந்து இந்த அரசியல் வட்டங்களில் இலங்கை போன்ற நாடுகளில் வந்து நடைமுறையில் இருக்கிறது.
ம்
இது தவிர்த்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். அண்மையில கூட இளங்குமரன் அவர்களை ஒரு கிண்டல் செய்திருந்தார்கள்.
ம்
சந்திரசேகர் அவர்களை கூட கிண்டல் செய்து இந்த சமூக வலைத்தளங்களிலும் சரி மேடை பேச்சுக்களோ சரி பல பேர் பல விதமாக கதைத்திருந்தார்கள். உருவக்கேலி அந்த அப்படியான விடயங்கள். இதன் அடிப்படையில வந்து மனோ கணேசனுடைய தந்தையை இழுத்து யார் கதைத்திருக்கிறார் என்று பார்த்தால்
அதே இப்படியான உருவ கேலிக்குள்ளான உருவ கேலிக்கோ இது மற்றொரு கேலிகளுக்குள்ளான சந்திரசேகரன் அவர்களே இன்றைய தினம் manokanesan அவர்களது தந்தைக்கு ஏதோ ஒரு வகையிலான அப்பன் அப்பன் நடிகர்
அப்பன், அவர் அப்பன் சரியான ஒரு நடிகர், நடிகர் மரியாதைக்குரிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி கதைத்திருந்தார். இது தொடர்பான காணொலியும் பரப்பப்பட்டு வருகிறது. இதே இடத்துல தான் manokanesan அவர்கள் இவ்வாறு கதைப்பது வந்து தவறான விடயம். நான் எந்த ஒரு இடத்திலையும் இன்னொருவரை உருவக்கேலியோ இப்படியான கேலி செய்து அல்லது ஒருவரை அவமானப்படுத்தும் விதமாக கதைக்கவில்லை, கதைத்ததில்லை என்று ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலில் manokanesan அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப இலங்கை அரசியல் வட்டங்களில் நாங்கள் இது கவனிக்கக்கூடிய ஒரு விடயம், அநாகரிகமாக நடந்து கொள்பவர்கள் மக்களை எவ்வாறு பாதுகாக்க போகிறார்கள், மக்களை அவர்கள் எவ்வாறு நோக்கப் போகிறார்கள் என்றுதான் பார்க்கக்கூடிய
ம் அதில் manokanesan மேலும் குறிப்பிட வந்து உண்மையிலே எனது தந்தை வந்து ஒரு மிகவும் ஒரு நடிகர். அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு தொழிற்சங்கவாதி, அவர் ஒரு முதலாளி, முதலாளித்துவ முதலாளி
முதலாளி அவர் எந்த ஒரு அரசியல்வாதியோ அரசியல் பின்புலம் இல்லாதவர்.
இல்லாதவர்.
அப்ப நீங்க அவரை பார்த்து இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, அப்படி மரியாதை குறைவாக நீங்க கதைக்கக்கூடாது என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது.
ஒரு ம் நிச்சயமா
அதே நேரத்துல வந்து அவர் இன்னொரு முக்கியமான விடயத்தை முன்வைக்கிறார் அந்த நேர்காணலில். சந்திரசேகர் அவர்களுக்கு நிறைய வேலை இருக்கு. அவர் ஒரு கடத்தொழில் அமைச்சர். அப்ப கடத்தொழில் அமைச்சர்னா இந்த நாட்டுல வந்து தமிழ், முஸ்லீம், சிங்களம் என்று நிறைய மக்கள் இருக்கிறார்கள். அப்ப இலங்கை தீவை சுத்தி நிறைய கடல் இருக்கு. அந்த கடல்ல போய் வேலையை செய்யும். கடலுக்கு நீங்க கடல் பக்கம் துறைமுகங்களுக்கு போய் நாங்கள் பார்த்ததே இல்லை என்று அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
கடல் தொடர்பான வளங்களை பாது அங்க
யார் மீதுன்னா சந்திரசேகர். தயவு செஞ்சு இப்படி கதைப்பதை விடுத்து, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி கதைப்பதை விடுத்து நீங்கள் போய் அந்த மீன்களுடைய விலைகளை குறையுங்கள் என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
நிச்சயமா விலைகளை குறைங்க, அதுதான் சொல்ல வந்தேன்.
அப்ப எதிர்காலத்துல வந்து அரசியல்வாதிகளும் சரி, இந்த பொதுமக்களாக இருந்தாலும் சரி, ஒரு தனிநபரை இழுத்து கதைத்து அவர்களுடைய உருவ கேலி செய்வது, அவர் பேசும் விதங்களை நக்கல் நையாண்டி செய்வது, அல்லது அவருடைய தாய் தந்தை
நையாண்டி ஒரு தொழில்முறை ரீதியான ஒரு நக்க நகை நக்கல் நையாண்டிகளை செய்வதை நிச்சயமாக தவிர்த்துக் கொள்ளப்பட வேண்டும்.
செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இல்லை கண்டிக்க அப்படி இப்படி கதைத்தால் கண்டனம் தெரிவிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம்.
ம் நிச்சயமா
ஆஹ் எதிர்காலத்தில் இதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய அரசியல் பயணத்துக்கு லாபமோ இல்லையோ, உங்கள் அரசியல் பயணத்தில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு பெரும் புண்ணியமாக போகும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்க வேண்டும். என்னென்று பார்த்தால்
நிச்சயமாக நேற்று நேற்று முன்தினம் வந்து இலங்கை கட்டுநாயக விமான நிலையத்திலிருந்து துருக்கி இஸ்தான்புல் நகரை நோக்கி ஒரு விமானம் புறப்பட்டது. இதன் பெயர் வந்து A three thirty three hundred என்ற ஒரு விமானம் வந்து ஒரு விமான விபத்துக்கு விபத்து நேர இருந்த சந்தர்ப்பத்தில் வந்து விமானிகளின் ஒரு சாதுரியமான போக்கின் காரணமாக இந்த விமான விபத்து தவிர்க்கப்பட்ட ஒரு தவிர்க்கப்பட்டுள்ளது. என்ன
இதுல நாங்கள் கவனிக்கக்கூடிய விடயம் என்றால் அதுல வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி பன்னிரெண்டு பயணிகள் உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதுல வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி ரெண்டு பயணிகளும் பத்து விமான பணியாளர்களும் காணப்பட்டிருக்கிறார்கள்.
விமான பணியாளர்கள்.
அப்ப மொத்தமாக இருநூற்றி பன்னிரண்டு பேர் உயிர் தப்பியிருக்கிறார்கள். இது வந்து ஒரு அண்மையில கூட இந்தியாவில் இவ்வாறான ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. அது பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கையிலும் இவ்வாறு நடப்பது வந்து தவிர்க்க வேண்டும். சரியான முறையில வந்து அந்த கோளாறுகளை கண்டறிந்த பின் நீங்கள் விமானங்களை செலுத்திக் கொள்ளுங்கள்.
ம்
ஒரு பொறுப்பற்ற சில விடயங்களால் இவ்வாறான விடயங்களில் நடப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் மக்களுடைய உயிர் வந்து பெருமதி மிக்கது.
இந்த ம் இந்த விபத்து தொடர்பாக வந்து மிக பல விடயங்கள் இப்போ தற்பொழுது வெளியாகியுள்ளன. இதில் வந்து இயந்திர கோளாறு, அதாவது வந்து இந்த சில்லுகள் தரையிறங்குவதில் ஏற்பட்ட சில கோளாறுகள் காரணமாக தான் இந்த விமானம் வந்து ஒரு விபத்துக்குள்ளாகும் என்ற ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்ப ஏற்றிருந்தது. இதன் போதாக வந்து விமானம் வந்து சிலாபம் வான்பரப்பில் வந்து நிறைய தடவை சு சுழன்று கொண்டிருந்தது. இதன் இதனை அவதானித்த மக்கள்
அந்த சுழல்வதற்கான காரணம் என்று பார்த்தால் அந்த அதுக்குள்ள இருக்கிற எரிவாயுக்கள் எரிபொருள் வந்து வெளியேற்றப்பட வேண்டும்.
எரி எரிபொருள் எரிபொருளை குறைப்பதற்காக
வெளியேற்றினால்தான் கீழே இறங்கும் போது ஏதாவது விபத்து ஏற்பட்டால் பாரிய ஒரு சேதம் ஏற்படாமல் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் விமானி ஒரு சாதுரியமாக செயற்பட்டிருக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா
அப்ப உண்மையிலேயே வந்து நாங்கள் உலக நாடுகளை பார்த்தாலும் அண்மையில இந்தியா, அதுக்கு முதல் மலேசியா விமானங்கள் என்று பல்வேறுபட்ட விமானங்கள் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இது வந்து சாதாரணமான ஒரு விடயம் இல்லை. அப்ப மக்களுடைய பயணங்களை இலகுவாக்குவதற்காக நீங்கள் சில செயற்பாடுகள் செய்கிறீர்கள், அது நல்ல விடயம். ஆனால் அவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். இவ்வாறான விபத்துக்களை தவிர்ப்பதற்காக முன்னாயுத்தமாக அந்த இயந்திர கோளாறுகள் அதுகளை வந்து கவனித்த பின் அந்த விமானங்களை இயக்கிக் கொள்ளுங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
ம் நிச்சயமா இது மேல செய்திகளை பார்க்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? நீங்கள் யாழ்றா politics சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.